நெஞ்சம் பேசுதே.
ஏனுங்க?
ஆ, என்ன கேக்குது சொல்லு.
ஒரு 1500 ரூபா தாங்குங்க.
1500 ரூபாவா? அவ்வளோ எதுக்குடி உனக்கு?
1500 ரூபா என்ன 5 லட்சமா? 1500 ரூபான்னு வாயை பழக்கிறீங்க. அது ஒன்று நான் எனக்கா கேட்கல, உங்களுக்காக தான் கேட்குறேன். வீட்டில் குக்கரு பாலா போச்சு, எத்தனை தடவை அதிலேயே வச்சு வச்சு சமைக்க விசிலே வர மாட்டேங்குது. பிறகு நீங்கள் என்ன நான் தான் சரியாக சோறு பொங்கலன்னு சொல்லுவீங்க. அதனால தான் ஒரு குக்கர் வாங்கணும். 1500 ரூபா தாங்க.
அதாண்டி 2-3 குக்கர் வச்சிருக்கலாட்டி.
அது ஒன்று 2 லிட்ரு 1.5 லிட்ரு அதிலெல்லாம் பொங்க முடியாதுங்க.
அப்புறம் எதுக்குடி இவ்வளோ வாங்கி வச்சிருக்க?
ஏங்க எல்லாத்துக்கும் சோறு பொங்கன்னா ஒரு 3 லிட்டராவது வேணுங்க. அதில் போய் எப்படிங்க பொங்க முடியும்?
இதெல்லாம் நல்ல வக்கனையா பேசு. ஒவ்வொரு தடவை கடைக்கு போறப்போ சின்னதா இருந்தா நல்லா இருக்கும், சின்னதா இருந்தா நல்லா இருக்கும்னு எல்லாம் 10 குக்கர் மேல வாங்கி வச்சிருக்க.
ரொம்ப பேசாதீங்க. 1500 ரூபா கொடுப்பீங்களா மாட்டீங்களா?
காசு என்ன மரத்துல காய்க்குது? பாடி இருக்கிறத வச்சு பொங்குனா பொங்கு, இல்லைன்னா இருங்க. வந்துட்டா.
ஓஹோ, அப்படியா சங்கதி? காசு என்ன மரத்துல காய்க்குது? ஆஹா, வாங்க நாளைக்கு பார்த்துக்கிறேன். என்னனாலும் என்கிட்ட தானே வந்தாகணும், அப்போ பார்த்துக்கிறேன்.
அம்மா.
என்னடி என்னைக்கு இல்லாத திருநாளா இன்னைக்கு ரெண்டு பேரும் அதிசயமா ஒன்று போல வந்திருக்கீங்க? எம்மா 2 நாள் லீவ்ல நல்லா மலர்ந்துட்டோமா, அசைன்மெண்ட் எழுதணுமா, கொஞ்சம் இருக்குமா, காலையில எழுப்பிட்டுருமா?
ஆமாம்மா, என்னையும் எழுப்பிட்டுருமா ப்ளீஸ்மா.
அதானே பார்த்தேன், உங்களுக்கு தேவை இருந்தா தானே வந்து கொஞ்சுவீங்க, இல்லைன்னா ஆள் எங்க இருக்குன்னு கூட பார்க்க மாட்டீங்க.
என்னம்மா இப்படி சொல்லிட்ட? உன்னை விட்டு எங்களுக்கு யார் இருக்கா?
அம்மோ ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா, மறக்காம எழுப்பிட்டுருமா. சரி டி, ரொம்ப சோப்பு படாதீங்க டி, எழுப்பிடுறேன். எத்தனை மணிக்கு எழுப்பிடணும்?
அம்மா என்னை 5 மணிக்கெல்லாம் எழுப்பிடுமா.
அம்மா என்ன 5:30க்கு எழுப்புனா போதுமா? 5:30க்கு எந்திரிச்சு நான் எழுதிக்குவோமா? ஆ, ஆளுக்கு ஒரு ஒரு நேரம் வாட்ச்மேன் மாதிரி நான் வந்து எழுப்பணுமா? 5 மணிக்கு ரெண்டு பேரும் எழுப்புவேன், எந்திரிங்க. ஏம்மா என்னை 5 மணிக்கு எழுப்பாதம்மா, 5:30க்கு எழுப்புமா. டி எனக்கு பிக் பாஸ் போட ஆரம்பிச்சிட்டான், நான் பார்க்க போறேன். என் உயிரை வாங்காதீங்க. எத்தனை மணிக்கே எழுப்பி தொலைகிறேன், போய் தூங்கி தொலைங்க. ஒழுங்கா 5:30க்கு எழுப்பு பார்த்துக்கோ, இல்லைன்னா அவ்வளோதான். சீலிப்பி எப்படி போறா பாரு.
அம்மா நீ நான் 5 மணிக்கு எழுப்புமா, நான் எழுந்திருவோம்மா. வாரேன்.
காரிய ஆகன்னா மட்டும் என்னமா கொஞ்சிறாளையே, அப்பனுக்கு மிச்சமில்லாம பறந்துருக்கு ஏறுமைங்க.
ஏய் சீதா.
ஆ ஆ சொல்லுங்க.
நேற்று எதுவும் பிரச்சனை இல்லையே உங்கள் வீட்டில்? நீங்கள் சேஃபாக தானே இருந்தீங்க? இல்லை, ஃபோனில் பேசுகிறப்போ பிரச்சனைன்னு சொன்னீங்களே, அதெல்லாம் இப்போ ஓகேவா?
ஆ ஓகே தாங்க. நான் என் வேலையை பார்க்க போகிறேன்.
இருங்கங்க, ஏங்க அப்படி ஓடுறீங்க? என்னை பார்த்தா பேய் மாதிரியே தெரியுது உங்களுக்கு.
ஆ இல்லை, எனக்கு வேலை இருக்கே அதான்.
இருங்கங்க, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
விஷயமா? என்னவா இருக்கும்?
ஆ டேய், அவனை அங்கேயே பிடிச்சி வைங்கடா, விட்டுறாதீங்கடா. இன்னைக்கு அவன் செத்தான். இன்னைக்கு அவனா நாமளா பார்த்துருவான்டா. நான் இதோ இந்த கிளம்பிட்டேன், 5 நிமிஷத்தில் அங்கே இருப்பேன்.
ஏய் சீதா, என்ன காலையிலே வேலைக்கு வந்துட்ட? என்னாச்சு அங்கேயே பார்த்துட்டு இருக்க?
ஷாலினி, ராம் ராம்.
ஏய் என்னாச்சு ராமுக்கு என்ன?
ராம் ராம் என்கிட்ட பேசிட்டு இருந்தாரா? அப்போ அவருக்கு ஒரு ஃபோன் வந்ததா? அப்போ வேகமாக போயிட்டாரு.
அவ்வளோதானாக்கும், யாரா கூப்பிட்டுருப்பாங்க போயிருப்பான்.
இல்லை இல்லை ஷாலினி, ஃபோனில் யார்கிட்டயோ சண்டைக்கு போகிற மாதிரி பேசிட்டு இருந்தாரு. இன்னைக்கு வரட்டும் பார்த்துக்குவோம் என்னன்னாலும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக கிளம்பி போயிட்டாரு.
சும்மா ஏதாவது ஃப்ரெண்ட்ஸோட ப்ராப்ளமாக இருக்கும், அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆம்பளைங்க தானே, அவங்களுக்கு தெரியும் எல்லாம் எப்படி இருக்கணும்னு.
ஆ ஆ
அது சரி, நீ ஏன் இவ்வளோ பயப்படுற? ஒரு பிரச்சனையும் இருக்காது, போயிட்டு வந்துடுவான்.
நான் எனக்கு ஒன்றும் பயம் இல்லை. அவங்க வேகமாக போனாங்கன்னு தான் சொன்னேன்.
ஆ அது சரி, வா. உன்னை அத்தை அப்போ இருந்து தேடிட்டு இருக்காங்க, உள்ள உன்னை கூப்பிட்டுட்டே இருந்தாங்க.
ஆ அப்படியா? நான் இந்த செடிக்கு தண்ணி ஊற்றிட்டு போகலான்னு இருந்தேன். சரி நான் போகிறேன்.
ராமு டென்ஷனாக கிளம்பி போனதுக்கே என்னமோ ஏதோன்னு என்னம்மா துடிக்கிறா, இவன் லவ் பண்ண மாட்டாளாம், என்னம்மா போய் சொல்கிறா. அப்போ இன்னும் கொஞ்ச நாளில் ரோமியோ ஜூலியட் மாதிரி ஒரு லவ் ஸ்டோரி பார்க்க போகிறோம். என்ன மக்களே, நீங்களும் பார்க்க ரெடியா? அப்போ நான் kaipullacartoon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் வரும். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க மக்களே, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிங்க. ப்ளீஸ் மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் இப்போ தான் புதுசாக தொடங்கியிருக்கோம், நாங்கள் இப்போ தான் வளர்ந்துக்கிட்டே வரோம். உங்கள் ஆதரவு எங்களுக்கு ரொம்ப முக்கியம் மக்களே. ப்ளீஸ் மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் மக்களே.
அடப்பாவுமே, நைட்டு ஃபுல்லாக பிக் பாஸ் பார்த்துட்டு இங்கேயே தூங்கிட்டோம் போலையே. பிள்ளைகள் வேலை எழுப்ப சொல்லிச்சு. ஆ போய் எழுப்புவான். இந்த பிக் பாஸு நேரத்தோட போட்டா என்ன, 11 மணி 11:30க்கு முடியுது. பார்த்துட்டு என்னைக்கு தூங்க மனுஷன்? நல்லாவே இருக்க மாட்டேங்கி, என்ன செய்ய, பார்க்காமலும் இருக்க முடியலையே. ஒரு மாதிரி பார்க்கலன்னா கிறுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கப்பா. ஆனா இது விளாட்றத பார்க்குறப்ப கூட கொஞ்சம் நமக்கு கிறுக்கு பிடிச்சிரும் போலப்பா. சரி பிள்ளையில போய் எழுப்புவான். பொட்ட பிள்ளைகளு தூங்குற லட்சணத்தை பாரு. காலை தள்ளிட்டு மூதைய மூஞ்சில வச்சுக்கிட்டு. ஏட்டி பெரியவளை எந்திட்டி.
ஆ அம்மா, பேதில் போற மண்டையை வச்சே ஒரு இடி இடிச்சிட்டாமா. போய் தொலை, இனிமே உன்னை எழுப்ப மாட்டேன் டி. ஏட்டி, நீ என்ன எந்திக்கே இல்லையா? ஆ பேதையில வரவா என்ன தள்ளு தள்ளிட்டா அம்மா. அடி பாவியலா, உங்களை எழுப்ப வந்தா என்னை இப்படி அடிச்சு சாச்சிட்டு இல்லடி. சீ, இவ்வளோ வேகமா எந்திரிச்சு இதில் எழுப்ப வந்த மாதிரி என்னை செருப்பு கட்டி அடிக்கணும். ஆமா ஆமா மாமா.
டேய், அன்னைக்கே உங்ககிட்ட சொல்லியிருக்கேன்டா, எங்க கூட பிரச்சனை வச்சுக்காதீங்கன்னு.
நீ சொன்னா நீ என்ன பெரிய இவனா?
என்னடா நக்கல் பண்றீங்களா?
இல்ல விக்கலு.
எதுக்குல என் ஃப்ரெண்ட் அடிச்சீங்க?
ஏய் இங்க பாரு, எங்க பாச ஏழை வாழன்னா பல்ல உடைச்சிருவான்.
பல்ல உடைப்பியா? உடைச்சுதான் பார்ல.
ஏய்
என்னல இப்படி கூட்டா சேர்ந்து கத்துனா நான் பயந்துருவேன்னு நினைக்கிறீங்களா? எதுக்குல முதல்ல என் ஃப்ரெண்ட் அடிச்சீங்க? அதுக்கு பதில் சொல்லுங்களேன். எவன்ல என் ஃப்ரெண்ட் அடிச்சான்?
நான் தான் அடிச்சேன். என்ன
எவ்வளவு தைரியம் இருந்தா என் ஃப்ரெண்டை நீ அடிச்சிருப்ப?
அவன் எங்க கிட்ட பிரச்சனை பண்ணா அதான் நாங்க அடிச்சோம்.
அவன் பிரச்சனை பண்ணா நீ அடிப்பியோல?
என்ன தூக்கி வச்சு கொஞ்சுவாங்களா?
ஏல ராமு, இவங்கெல்லாம் ஒரு ஆளுன்னு இவங்க கிட்ட பேசிட்டு இருக்க, நீ தூக்கி போட்டு மிதில.
இவன் மிதிக்க போறானா? சொம்பமா இருக்கான் இவன் என்ன அடிச்சிருவானாக்கும். உங்களுக்கு பின்னாடி ஒருத்தன் அடி வாங்கிட்டு நிக்கிறது தெரியல, இதுல இருந்து தெரியுது உங்க லட்சணம். <laughs>
என்னல சொன்ன? சொம்ப மாதிரி இருந்துட்டு நீ எல்லாம் எங்களை பேசுறியா? அடிச்சுன்னா வச்சுக்கோ, என் நாக்கு வெளியில தள்ளிரும்.
ஏமா என்னடி, என்ன வேணாம்? ஏமா எழுப்பலைங்களா? மரியாதையா போயிருங்கடி, காலையில என்கிட்ட அடி வாங்கி சாவாதீங்க.
ஏம்மா உன்னை 5 மணிக்கு எழுப்ப சொன்னல?
5 மணிக்கு எழுப்ப சொன்னியா? 5 மணிக்கு வந்து எழுப்புனதுக்கு இவ தலையில ஒரு குத்து, நீ மூஞ்சில ஒரு மிதி, என்ன அடிக்கிறீங்க?
அடிச்சம்மா.
அடிச்ச மாவா மூஞ்சே பேந்துருச்சுடி. பாருங்கடி பாருங்க. ஏமா ஏம்மா, நான் எப்படிமா ஸ்கூலுக்கு போவேன் எழுதாம? அப்படின்னா ஒழுங்கா நான் எழுப்புறப்ப எந்திரிச்சிருக்கேன் டி. ஒரு நாள் நான் இன்னைக்கு ஸ்கூலுக்கே போக மாட்டேன்ப்பா, நான் இன்னைக்கு போகல. ஸ்கூலுக்கு போறியா? அவன் அவன் உயிரை கொடுத்து ஃபீஸை கட்டிக்கிட்டு இருக்கான், நீ போலம்பியோ? ப்ளீஸ் விடுமா விடுமா.
ஏ சரோஜா, காலங்காத்தால பிள்ளைகளை போட்டு அடிச்சிட்டு விடு.
மரியாதையே சொல்றேன் டி, ரெண்டு பேரும் இப்போ கொஞ்ச நேரத்தில் ஸ்கூலுக்கு கிளம்பி இருக்கணும், இல்லைன்னா அவ்வளோதான்.
கனுவலா, இங்க பாருங்க, இனிமே ஒழுங்கா எந்திங்க என்ன?
போப்பா.
என் பேச்ச எங்க கேக்குது ஒழுங்க? உங்க அம்மாட்ட அடிபட்டு சேர்த்தாதான் உங்களுக்கு புத்தி வரும். ஏட்டி, கொஞ்சமாவது மனசாட்சி இருக்காட்டி பிள்ளைகளை போட்டு இப்படி அடிக்க?
ஆமா, இந்த வீட்டில் எனக்கு தான் மனசாட்சி இல்லை. இவர் பெரிய காந்தி தாத்தா, அகிம்சையிலே பிள்ளைய திருத்திடுவாரு. வந்துட்டார் அடிக்க கூடாதுன்னு.
வாங்கிட்ட பேச முடியுமா? போ, டீ எடுத்துட்டு வா.
டீயா?
ஆமா.
நேத்து நைட்டு காசு கட்டப்போ என்ன சொன்னீரே?
காசு என்ன மரத்துல காய்க்குது? இருக்கிறத வச்சு பொங்குனா பொங்குங்க, இல்லைன்னா இருங்க.
டீ என்ன மரத்துலயா விளையுது? நான் போட்டாதான் வரும். ஹ.
எம்மாடியோ, சரியான ஆளுதான். எட்டி சரோஜா.
என்ன சொல்லுங்க, காது கேக்குது.
இந்த பேப்பரை கொஞ்சம் எடுத்துட்டு வந்து தாட்டி.
பேப்பரா? பேப்பர் என்ன மரத்துலயா காய்க்குது? அதுவா பறந்து வர, நாம தான் போய் எடுக்கணும். ஹ.
அடிப்பாவி, என்ன கோவமாத்தான் இருக்காளாக்கம். சரி ஏட்டி சரோஜா, ஏட்டி மத்தியானத்துக்கு சாப்பாடு கட்டி தாட்டி, நான் வேலைக்கு போனோம்.
சாப்பாடு என்ன மரத்துல காய்க்குது? நான் குக்கர்ல சோறு வச்சாதான் வரும். என்ன அந்த ஆள் வட்ட போறாரு ஒன்னும் சொல்லாம? யோ.
என்னட்டிய, என்ன வேணாம்?
நான் வட்ட பேசிட்டு இருக்கேன், நீங்க வட்ட போறீங்க.
அதான் சொல்லிட்டுலடி, சாப்பாடு பண்ணி தர மாட்டேனே, நான் வெளியில போய் நல்ல சோறு சாப்பிட்டுக்கிறேன்.
ஆ? அப்ப நீங்க காசு தர மாட்டீங்க?
தாரண்டி, தந்து தொலைறண்டி, இப்படியே உயிரை வாங்கிட்டே இருந்தேனா.
அப்படியாங்க, காசு தரீங்களா?
தாரண்டி, சாயங்காலம் வந்து தாரண்டி, வேலைக்கு போயிட்டு வந்து.
இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
எங்க போறா இவ்வளோ வேகமா?
இந்தாங்கங்க, சாப்பாடு கொண்டு போங்கங்க. உங்களுக்கு பிடிச்ச தக்காளி சாதமும் உருளைக்கிழங்கு பொரியலும் வச்சிருக்கேங்க. வெளியே சாப்பிட்டு உடம்பு கெடுத்துக்காதீங்கங்க. பாருங்க, உங்க தொப்பை இழைச்ச மாதிரி இருக்கு.
ஏன் தொப்ப இலட்சமா இருக்கு? அது சரி.
ஆமாங்க.
நீ டிபன் பாக்ஸ குடுமா, நான் கிளம்புறேன்.
பார்த்து போயிட்டு வாங்க, பத்திரமா பார்த்து போயிட்டு வாங்க.
எம்மாடியோ, காசு கொடுக்கலன்னா சந்திரமுகி மாதிரி பேசுறா, காசு கொடுக்குறேன்னு ஜோதியா மாதிரி மாறிட்டாளே. இவகிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் இருக்கணும் போல.
ஏங்க, ஏதாவது பிரச்சனையா? வேக வேகமா வெளியே போனீங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சீதா, என் ஃப்ரெண்டை ஒருத்தன் அடிச்சிட்டான், அதான் அவன் கூட போய் சண்டை போட்டு வந்தேன்.
அச்சோ, எதுவும் பிரச்சனை இல்லையே?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவனை அடிச்சு போட்டு வந்துட்டேன்.
அடிச்சீங்களா? அடிப்பீங்களா நீங்க?
பின்ன அடிச்சா பார்த்துட்டா இருப்பாங்க, அடிக்க தான் செய்வாங்க.
டேய், எவ்வளவு தைரியம் இருந்தா என் பாஸ் அடிச்சிட்டு வந்து இப்படி தெம்பா நிப்ப. உன்னை சும்மா விட மாட்டேன்டா. ஏய். ஏங்க?
டேய், உன்னை சும்மா விட மாட்டேன்டா.
ராம்.